எங்களுடைய மலையகம் அவர் மலையகத்தை சார்ந்தவர் எங்களுடைய மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகர் மலையகம் தான் இதுவரைக்கும் போதை கடுமையான நாடாக இருந்தது ஆனால் இப்போது ஜாழ்ப்பாணம் மாறி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் அதை விட அவர் சொன்ன விடயம் எனக்கு மிகவும் கவலையானது நீர் உம்முடைய விளையாட்டுகளை கொண்டே ஜாழ்ப்பாணத்தில் வைத்துக் கொள்ளும் என்று இந்த கரடி என்னுடைய என்னுடைய ஜாழ்ப்பாண பிரதேசத்துக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வர தகுதி இல்லாத ஒரு விலங்கு ஏனென்றால் ஒரு தமிழை கூட ஒழுங்காக கதைக்க தெரியாத ஒரு வரைக்கும் ஜாழ்ப்பாணத்துக்கு ஒரு அமைச்சராக டிசிசி மீட்டிங் தலைவராக விட்டிருக்கிறார் என்பதுதான் கேவலம் பொதுவாக பிரவேகங்களை போகும்போது தொண்ணூறு விதமான பெண்கள் தாங்கள் செக்ஷுவல் எக்ஸ்பிளைடேஷன் அல்லது இந்த பெண்களுடைய

ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வர தகுதி இல்லாத ஒரு விலங்கு ஏனென்றால் இவர் எங்களுடைய ஜாழ்ப்பாண மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர் இவர் தேசிய பட்டியலிலே வந்தவர் இந்த வகையான விலங்குகள் எங்களுடைய ஜாழ்ப்பாணத்தின் மரபையும் கலாச்சாரையும் கொச்சைப்படுத்துகின்றன ஒரு தமிழை கூட ஒழுங்காக கதைக்க தெரியாத ஒரு வரைக்கும் ஜாழ்ப்பாணத்துக்கு ஒரு அமைச்சராக டிசிஜி மீட்டிங் தலைவராக விட்டிருக்கார் என்பதுதான் கேவலம் அது சம்பந்தமாக வேறு விடயங்கள் இருக்கிற சொல்கிறேன் அதைவிட உங்களுக்கு தெரியும் பாதிக்கப்பட்ட பெண்களால் இலங்கை சரத்தொகையில் மொத்தம் நாலு ஐந்து வீதமான குழந்தைகள் பாடசாலையில் இருந்து நிற்கிறார்கள் ஆகவே நாங்கள் பெண்களுடைய மனநிலைமை மற்றும் அவர்களுடைய டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்வார்கள் அது சம்பந்தமாக சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும் அதை உங்களுக்கே தெரியும் தொண்ணூறு வீதமான பெண்கள் சொல்லி இருக்கிறார்கள் இலங்கையிலே பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன் போகும்போது அதாவது பொதுவாக பிரவகங்களில் போகும்போது தொண்ணூறு வீதமான பெண்கள் தாங்கள் செக்ஷுவல் எக்ஸ்பிளைடேஷன் அல்லது பாலியல் ரீதியாக தீண்டப்படுவதாக இது சம்மந்தமாக அன்னூர் அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடு எடுக்குமேன்னு சொல்லுகிறேன் அதைவிட உங்களுக்கும் சொல்லுகிறேன் நான் நான் இதை செய்யணும் நேரத்தை வீணாக்க வேண்டாம் டோட் டைம் ஃபீமேல் ஜெனிட்டல் மியூட்டிலைசேஷன் எஃப்டிஎம் எனப்படுகின்றது அதை எங்களுடைய முஸ்லீம் சமூகத்திலே ஓல் சிலோன் உலமா ஏசி ஜேசு அட்வொகேட்டட் ஃபார் லீகலைசிங் ஃபீமேல் சர்கம்சைஷன் அதாவது ஒதுமான தாவினாடி தேகக காலையா நன்றி அதாவது எங்களோட நாட்டை எடுத்து பார்த்தால் பெண்களுடைய பாலியல் உறுப்புகளை வெட்டுவதோ அல்லது ஏதாவது ஒரு மியூட்டிலேஷன் செய்வதோ தடை செய்யப்பட்டிருக்கிறது ஆனால் இந்த ஏடி ஏசி எனப்படுகின்றது அதற்கு சார்பாக இருக்கிறது ஆகவே அது சம்பந்தமாக பெண்கள் உரிமையை பாதுகாக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அதை எங்களுடைய நாட்டிலே போஸ்ட் கன்ஃபிளிக் டிஸ்பிளேஸ்மெண்ட் என்று சொல்லப்படுகிறது அதாவது எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் முற்றிலும் முக்கியமாக இடம்பெயர்ந்த இடம்பெயர்ந்த ஒரு சமூகம் ஆண்கள் போராடி மடிந்து மடிந்திருக்கிறார்கள் அவருடைய குடும்பத்திலே பெண்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள் ஆனால் இந்த முறை நீங்கள் எங்களுடைய நாட்டிற்கு தந்தது எங்களுடைய வடக்கு கிழக்குக்கு தந்தது ஆயிரத்தி மில்லியன் அவர்களுடைய வீடுகளை திருத்துவதற்கு பெண்கள் தலைமைத்துவ வீடுகளை திருத்துவதற்கு தந்தது ஆயிரத்தி மில்லியன் ஆகவே அவற்ற ஆனால் நான் பார்த்தேன் ஏழாயிரம் மில்லியன் ராணுவ வீரர்களுடைய வீடுகளை கட்டி கொடுப்பதற்கு ஏழு பில்லியன் அனுபவித்திருக்கிறார்கள் ஆனால் எங்களுடைய பெண்களுக்காக தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் ஆகவே அது வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வீதத்துக்கும் குறைவானது அதை தவிர நான் உங்களுக்கு இன்னும் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் எங்களுடைய பெண்கள் எங்களுடைய நாட்டிலே ஒவ்வொரு ஆயிரம் பெண்களுக்கும் இளம் பெண்களுக்கும் பதினைந்து பெண்கள் பதினைஞ்சு தொடக்கம் பத்தொன்பது வயசுக்கு உட்பட்ட தன்னுடைய அந்த இளமை பருவ டீனேஜ் பிரிக்னன்சி என்று சொல்வார்கள் பதினைந்து வீதமான பெண் பதினைந்து பெண்கள் ஆயிரம் பெண்களுக்கு பதினைந்து பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் ஆகவே உங்களுக்கு தெரியும் வடக்கு மாநிலத்திலே கிண்ணொச்சி வைத்தியசாலையிலே நெதர்லாந்தினால் கட்டப்பட்ட உமன் எக்ஸலன்ஸ் தெரிவிக்கப்படுகின்ற அந்த வைத்தியசாலை பெண்கள் வைத்தியசாலை பிரிவு இன்று வரைக்கும் இயங்கவில்லை அது சம்பந்தமாக சுகாதார அமைச்சருக்கு எந்த கரிசனையும் இல்லை எப்படி எனக்கு மிகவும் கவலையுடன் தெரிந்து கொள்கிறேன் அதை நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் எங்களுடைய தேயிலை தோட்டத்திலே வாடுகின்ற அந்த பெண்களுடைய நாளாந்த சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நீங்கள் வேண்டிக் கொடுப்பதாக சொல்லி இருக்கிறீர்கள் ஆனால் உங்களுக்கே தெரியும் ஒரு பெண் தன் குடும்பத்தையும் பார்த்து தன் பிள்ளைகளையும் பார்த்து அவள் அந்த குளிரிலே அட்டை கடியிலே தன் பிள்ளையின் முதுகாண்டி எனக்கு இன்னுமே இரண்டு நிமிடங்கள் அதில் ஒரு நிமிடங்கள் தாருங்கள் மலை நாட்டிலே வாழுகின்ற பெண்கள் தங்களுடைய முதுகிலே குழந்தைகளை சுமந்த வண்ணம் குளிரிலே வாடுகிறார்கள் ஆனால் இப்போது பார்த்திருக்கிறேன் உங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் மலையத்தில் இருக்கிற சுகாதார கட்டமைப்புகளை தோற்ற அதிகாரிகளிடம் கொடுப்பதாக ஆகவே அது சம்பந்தமாக நான் மிகவும் கவலையிடுகிறேன் அந்த பெண்களுடைய அன்றாட வாழ்க்கை இலங்கையிலே அதிகுறைந்த போஷாக்கு உள்ள இடம் என்பது மலையகம் என்பது அம்மனிக்கு வடிவாக தெரியும் நிறைவு செய்யுங்கள் கௌரவ உறுப்பினர் அவர்களே நடவடிக்கை எடுப்பதற்கும் கூட ஆழமாக வேண்டிக் கொள்கிறேன் அது தவிர என்ன மூன்று விடயங்களை சொல்லி மற்ற தப்புறது மூன்று விடயங்களை சொல்லி வைத்து நான் நிப்பாடுகிறேன் என்னுடைய உச்சை உரையை முதலாவது சிந்துஜா வழக்கு சிந்துஜா எனப்படுகின்ற பெண்மணி மன்னாரிலே தான் பிள்ளைக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது வைத்தியசாலையிலே வைத்தியர்களுடைய புறக்கணிப்பால் பால் கொடுத்தபடி ரத்தத்தில் விழுந்து செத்தவள் அவளை பார்க்க போன எனக்கு தான் ஐந்து நாட்கள் சிறை இருக்கிறது ஆனால் அந்த சிந்துஜாவுக்கான நீதி இதுவரை கொடுக்கவில்லை இரண்டாவது பெண்கள் குழந்தைகளை பற்றி கதைக்கிறோம் வைசாலி எனப்படுகின்ற பெண்கள் விஷயங்கள் கௌரவ உறுப்பினர் அவர்களே